பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கறது வெப்பால ஆயில் பயோ என்சைம் சோப்புங்க. இதுல தான் ஒரு முக்கியமான ஒரு கருத்து உங்களுக்கு இருக்குது. அந்த கருத்து என்னங்கிறத கொஞ்சம் விரிவா பார்க்கலாங்க. நேர்களே, இதுதாங்க நம்ம வெப்பால ஆயில் பயோ என்சைம் சோப்புங்க. இதனுடைய கலர் மாற்றங்கள் என்ன வருது அப்படிங்கிறத நம்ம விரிவாக கொடுத்துருக்குறோம். நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பால ஆயில் சோப் முதல் தயார் பண்ணணும், அப்புறம் வெப்பால பயோ என்சைம் சோப் தயார் பண்ணணும். இப்போ வெப்பால ஆயிலையும் பயோ என்சைமும் சேர்த்து நம்ம சோப்பு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பயோ என்சைமை பயன்படுத்தி பவுடரில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம 30% தான் ரிசல்ட் கிடைக்குங்க. அதே நம்ம ஆயிலில் பண்ணணும் அப்படின்னா நமக்கு 60% கிடைக்கும். பயோ என்சைமில் பண்ணணும் அப்படின்னா நமக்கு 90% கிடைக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தரத்தை உயர்த்தணுங்கிறதுக்காக வெப்பால பயோ என்சைமையும் ஆயிலையும், வெப்பால ஆயிலையும் சூரியப்புடம் போட்ட ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூரியப்புடம் போட்ட ஆயிலையும் நம்ம சேர்த்து சோப்பு பண்ணியிருக்கிறோங்க. அதுல நடைமுறையில ஒரு சில பெரிய மாற்றங்கள் வருதுங்க. சின்ன மாற்றங்கள் கிடையாதுங்க, பெரிய மாற்றங்கள். மாற்றங்கள் என்ன வருது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்கணுங்க, அதான் முக்கியம். பாருங்க நேயர்களே, ஆரம்பத்துல நம்ம சோப்பு தயார் பண்றோம். அந்த சோப்போட கலர் இந்த கலர்ல வந்திருக்குதுங்க, சரிங்களா? இது 3 மாதத்துக்கு முன்னாடி போட்ட நம்ம சோப்பு, சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த கலர்ல வருது. ஒரே ஃபார்முலேஷன் தாங்க, மாற்றங்கள் வருது. அடுத்தது பாருங்க, இந்த கலர்ல வருதுங்க. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூலிகையோடைய தன்மையை பொறுத்ததுங்க. நம்மளுடைய மழைக்காலம், வெயில் காலம், பனிகாலம், குளிர்காலம் சொல்றோம் பார்த்தீங்களா, அது போல இயற்கையில இந்த மாற்றங்கள் வரதாங்க செய்யுது. அப்ப நீங்க வந்து கலரை வந்து அதிகமாக போட்டிருக்கிறீங்க, கம்மியாக போட்டிருக்கிறீங்க அப்படின்னு நிறைய நேர்கள் கேட்குறீங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. ஆனா தரம் ஒரே மாதிரியாக இருக்குங்க. கலர் வித்தியாசங்கள் வந்ததுனாலும் உங்களுக்கு எந்த மாற்றமும் வராதுங்க. அதுதான் மிக முக்கியம், சரியா நேர்களே? அதனால நம்ம வெப்பால் ஆயில் சோப்பு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கலர் கம்மியாக இருக்கும், கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து நாங்கள் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர் நம்ம சேர்க்கிறதே கிடையாதுங்க. இதுதான் முக்கியம். ஆனால் தரம் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குதுங்க, அதுவும் நம்ம பார்க்கணும் இல்லைங்க. நமக்கு அதனால என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறத பார்க்கணுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இதுல வந்து இலையோட குருத்து இருக்குது பார்த்தீங்களா, அதுல போட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி கலர் வரும். அதே மாதிரி அதனுடைய பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, வெப்பாலையோட பூக்கள்ல நம்ம வந்து பயோ என்சைம் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை ஆயிலாக கன்வெர்ட் பண்ணி போட்டாலும் சரி, அது ஒரு தன்மையாக இருக்குங்க. அதனால கலர்கள் மாற்றம் நேச்சுரலாக இருக்கத்தான் செய்யும் என்பதை நம்ம நேயர்களுக்கு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். இது போல நிறைய தகவல்களை நாங்கள் கொடுக்குறோங்க. அதனால நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.